தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் பகல்காம் தீவிரவாத தாக்குதலை கண்டித்து பாஜக சார்பில் சேலம் கோட்டை மைதானத்தில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். தீவிரவாத தாக்குதலை கண்டித்து பாஜகவினர் பல்வேறு பகுதிகளில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் சேலத்தில் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கட்சியின் மாவட்ட தலைவர் சசிகுமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு சேலத்திலிருந்து செய்தியாளர் விஜயானந்த் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விஜயானந்த், தற்போது பாஜக சார்பில் பகல்காம் தாக்குதலை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. இதில் என்னென்ன முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகின்றன? கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பா சேலம் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பா பகல்காம் தீவிரவாத தாக்குதலை கண்டிச்சு இன்னைக்கு காலையில மாவட்ட ஆட்சியருக்கு எதிர்ப்புறம் உள்ள கோட்டை மைதானத்துல பாரதிய ஜனதா கட்சி சார்பா கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் சசிகுமார் தலைமையில இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. காஷ்மீர் பகல்காமில தீவிரவாத தாக்குதல 26 பேர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டதை கண்டிச்சு பாகிஸ்தானிய மக்கள் இந்தியாவில் இருக்கக்கூடாது என்றும் தீவிரவாதத்தை முறியடிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தலைமையேற்று, அதாவது மாநில பொதுச் செயலாளர் KP Ramalingam தலைமையேற்று நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு 200க்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த பிரமுகர்களும் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள்.
சேலத்தில் பாஜக சார்பில் பகல்காம் தீவிரவாத தாக்குதலை கண்டித்து ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களுக்கு நன்றி விஜயானந்த்.